ஆ நண்பர்களே, ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெத்து அப்படிங்கிறது தான் ஆகிப்போச்சு நேற்று மேட்ச்சு. அதாவது ஒன் டவுனு எந்த பைத்தியக்காரனாவது அக்சர் பட்டேலை இறக்குவானா? அதாவது திலக் வர்மா இல்லை லெஃப்ட் ஹேண்டு, அவன் தான் பேட்ஸ்மேனுக்குன்னு எடுத்து வச்சிருக்கு. அவனாக முன்ன கூட்டி இறக்குனா இது ரைட்டு. அதாவது கில்லு வந்து டீமுக்கு தேவையே இல்லைன்னு எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. அது இல்லாமல் பயிற்சியாளருக்கு லாக்கியே இல்லாதவன் தான் அந்த கம்பீர், அதையும் சொல்லியாச்சு. இந்தியா டீமு வந்து எக்ஸ்பிரிமெண்ட்டு பண்ணி பண்ணியே ஒன்றுக்கும் இல்லாமல் அவக்க போகிறானுங்க. சஞ்சு சாம்சன் வெளியே இருக்கிறான். அது இல்லாமல் டீமு உள்ளே ஒரு ஹர்திக் பாண்டியாவை ஒன் டவுன் இறக்குனா கூட சரி ரைட்டு, ரன்னு அதிகமாக இருக்குது, நீ போய் ஆடுறா, வர்ற வர லாபம் அப்படின்னு இறக்கி விட்டா ஒரு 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 நியாயம் இருக்குது. அக்சர் பட்டேல் இந்த பைத்தியக்காரனுங்களால் வச்சுக்கிட்டு மேட்சை தோத்துட்டானுங்க. இன்னும் கில்லுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தானுங்கன்னா டீம் விளங்காது. நம்ம வந்து ஒரு உள்ளூர் போட்டியில் கூட இந்த மாதிரி ஒரு கேப்டன் செய்ய மாட்டான், ஒரு பயிற்சியாளர் செய்ய மாட்டார்.